வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறையில்லை மனமே, கந்தனுண்டு கவலை இல்லை தினமே. ஓம் முருகா போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, வடபழனி முருகன் வீடு தேடி வந்துள்ளேன் தங்கமே. என் பிள்ளைக்கான செய்தி மிக மிக அவசரமான செய்தி. தட்டிவிட்டு செல்லாதே, இதை தாண்டி செல்லாதே தங்கமே. கேள், முழுவதுமாக கேள், புரியும் உனக்கு. தகுந்த நேரத்தில் என் பிள்ளைக்கான பதிவு இது. தங்கமே, உன்னுடைய ஆழ் மனதில் எப்போது உன்னால் முடியும் என்று நம்புகிறாயோ அப்போது உன் வெற்றியை யாராலும் தடுக்க முடியாது. நீ சந்திக்கும் சிக்கல்கள் உன்னை சிதைக்க வந்தது அல்ல, உன்னை செதுக்க வந்தது. உன்னை செதுக்க வந்த சிக்கல்களை துன்பம் என்று எண்ணி வருந்தாதே. நீ மனதில் சுமக்கும் அவநம்பிக்கை உனக்கு இழப்பை தரும் நிலையில் உன் மனதில் இருக்கும் நம்பிக்கையே உனக்கு எதிர்பாராததையெல்லாம் கிடைக்கச் செய்யும். சிலரது அற்ப செயல்களால் பொறுமையை இழந்து விடாதே. உன்னை சீண்டுபவர்களை கண்டு மனம் விருந் வருந்தாதே. இப்போது இதெல்லாம் நடந்து கொண்டிருக்கிறதா, அதனால்தான் உன் வடபழனி முருகன் அவசரமாக இந்த செய்தியை உன்னிடம் சொல்ல வந்தேன். பொறுமையை இழக்காதே. உன்னை சீண்டுபவர்களை கண்டு மனம் வருந்தாதே. புன்னகையை சிறிதும் இழக்காமல் உன் ஒவ்வொரு நாளையும் கொண்டு செல்ல முயற்சி செய். ஏன்னா நடக்கும் சூழலை பார்த்து நீ மிக மிக நொந்துள்ளாய். என் பிள்ளை நொந்து போக நேரம் இல்லை இது. உன் மனம் உன்னை மனம் வெதும்ப வைத்து உன்னை படுகுழியில் தள்ள உள்ளார்கள். நான் உன்னை கைதூக்கி விடவே இந்த வடபழனி முருகன் உன்னை காணி தேடி ஓடி வந்தேன் என் பிள்ளைக்காக. ஒரு பாதையில் உனக்கான வழி கிடைக்கவில்லை என்றால் சோர்ந்து விடாதே. ஒரு வழி இல்லை என்றால் மறு திசையை நோக்கிப்பார். உன் பார்வையானது நாலா திசைகளிலும் இருக்கணும். உனக்குள் தாழ்வு மனப்பான்மை இருந்தால் முதலில் அதை தூக்கி எறிந்து விடாது, உன்னை வளர விடாது. உன்னை மதிக்காதவர்களுக்காக மனம் வருந்தாதே. உன்னுடைய நேரத்தை உன்னை மதிக்காதவர்களுக்காக செலவிடவே கூடாது. அவர்களை பற்றிய யோசனையே சிந்தனையே வேண்டாம் என்றுதான் சொல்கிறேன். வாழ்வை நீ மகிழ்ச்சியாக கொண்டு செல். உன் வலிகளையும் வேதனைகளையும் கடினம் தெரியாமல் இந்த முருகன் நான் மாற்றுகிறேன். உன் முருகனின் பல சொற்களை கேட்டு நீ நல்ல வழியில் நடந்துள்ளாய். உன் வேண்டுதல்களுக்கும் பிரார்த்தனைகளுக்கும் இந்த முருகன் செவிசாய்த்து விட்டேனே. அனைத்தையும் நான் நிறைவேற்றித் தர தயாராகிவிட்டேன். உனக்கு நல்ல நேரமும் அதிர்ஷ்டமும் கிடைத்து விட்டது. நாளை பார், உனக்கு நல்ல தகவல் வரும். இந்த வடபழனி முருகன் சொல்வது நிச்சயமாக பலிக்கும்.
என்னதான் நடக்கிறது, இனி என்னதான் ஆகுமோ என்று குழம்பி இருந்த உன் மனநிலை தெளிவு பெறப்போகிறது. நாளை உனக்கு சில உண்மைகளும் புரிய வரும். உன் பிரச்சனைகளும் முடிவுக்கு வரும். ஓம் முருகா ஓம் முருகா என்று கூறு. நிச்சயமாக நீ நல்ல தகவல்களை கேட்பாய். என்னை நம்பு. இந்த முருகன் இருக்க பயமேன் என்று சொல்லிப்பார். இனிப்பார், நீ கேட்டது எல்லாம் நடக்க துவங்கிவிடும். இனி என்ன கவலை உனக்கு? இனி ஒவ்வொன்றாக நடக்க துவங்கிவிடும். வருவதை வைத்து சந்தோஷமாக இரு. நீ நினைத்ததை நடத்தி கொடுக்கப் போகிறேன் இந்த வடபழனி முருகன். உனக்கு நல்ல நேரம் துவங்கிவிட்டது. வாழ்வில் உனக்கு என்ன இல்லை, எல்லாம் இருக்கிறது. சந்தோஷம் என்று நினைத்துக்கொள். எல்லாம் சந்தோஷமான சூழ்நிலையாக உன்னை வந்து சேரும். எல்லாமே விரைவில் நல்ல விதமாக மாறும். உனக்கான அழகிய வாழ்க்கை உன்னை தேடி வரும். முதலில் தற்போதைய மனக்குழப்பத்திலிருந்து வெளியே வா. நீ மனம் உடைந்து போகும் அளவு உனது சோதனைகள் இப்போது சூழ்ந்துள்ளது. நீ அவற்றையெல்லாம் துச்சமாக நினை. இந்த வடபழனி முருகன் மேல் நம்பிக்கை இருக்கிறது தானே? மகிழ்ச்சி தங்கமே, மகிழ்ச்சி. என்னை நம்புகிறாய் தானே? நல்ல பெயரோடு எல்லா செல்வ வளங்களையும் பெற்று சீரும் சிறப்புமாக வாழ்வாய். முதலில் உன்னையே நீ முழுவதுமாக நம்பு. அப்போதுதான் அனைத்தும் உன்னை தேடி வரும். ஏன் தெரியுமா? நான் வைத்த பரீட்சையில் நீ தேறிவிட்டாய். இது உன்னுடைய சோதனை காலம் என்பதால் நிறைய கஷ்டங்களை அனுபவித்தாய். இனி உனக்கு நல்ல காலம்தான். ராஜ யோகத்தில் இருக்கிறாய். தொட்டது துலங்கும், நினைத்தது எல்லாம் நடக்கும், எடுத்த காரியம் கைகூடும். நீண்ட காலமாக உன்னை சிதைத்து வருகின்ற பிரச்சனைகளிலிருந்து விடுதலை பெறப்போகிறாய். முற்றிலுமாக விடுதலை பெறப்போகிறாய். இனி அனைத்தும் சுலபமாக நிவர்த்தி செய்யப்பட்டுவிடும். வாழ்க்கையை வாழ கற்றுக்கொள். பயப்படாதே. நீ என்றும் தலைத்து வேரூன்றி நின்று மேலோங்கி நிற்பாய். உன் பிரச்சனைகள் அனைத்தும் இருந்த இடம் தெரியாமலே காணாமல் போய்விடும். நீயே அதிசயப்படுவாய், ஆச்சரியப்படுவாய். என்று முதல் நீ ஆசைப்பட்ட வாழ்க்கை வாழப்போகிறாய். என்னப்பா முருகன் எனக்கு கஷ்டத்தை கொடுக்கிறாரே என்று கலங்காதே. கஷ்டத்தை என்றைக்கும் உன்னை தாழ்த்த நான் உனக்கு கொடுத்ததல்ல. கஷ்டம் மூலமாக உனக்குள் இருக்கும் வைராக்கியம், பக்குவம், உன் பலம், உன்னுடைய தன்னம்பிக்கை எல்லாம் உனக்கு புரிய வைக்கத்தான். கஷ்டம் மூலமாக நீ கற்ற பாடம், நாம் கண்ட கஷ்டம் மற்றவர்களுக்கு கொடுக்கக்கூடாது என்ற பாடத்தையும், கஷ்டத்தில் இருப்பவர்களுக்கு உதவ வேண்டும் என்ற மிகப்பெரிய பாடத்தையும் நீ தெரிந்து கொள்ளணும் என்பதற்காகத்தான் இத்தனை நிகழ்வுகளும். நீ நினை நினைத்தது நடக்கவில்லை, நாள் தள்ளிக்கொண்டே போகிறதே, என்ன நினைத்தாலும் நடக்காமல் போகிறது என்ற மனக்குழப்பத்திலிருந்து நீ வெளியே வா. முதலில் நடப்பது அனைத்தும் நல்லதுக்கேன்னு நினைச்சிக்கோ.
நீ மனம் உடைந்து போகும் அளவுக்கு உனக்கு சோதனைகள் சூழ்ந்துள்ளது. நீ அவற்றையெல்லாம் துச்சமாக எடுத்துக்கோ. உன்மேல் நம்பிக்கை இருக்கிறது தானே? உனக்கான நல்ல வழியை உன் கண்களுக்கு புலப்படும்படி உன்னை அழைத்துச் செல்வேன். நம்பிக்கை ஒன்றுதான் துயரங்கள் தீர்க்கும் மருந்து. என் செல்வமே, விடை தெரியாத பயணம், புதிர்கொண்ட நிகழ்வுகள், இருள் சூழ்கின்ற நேரமாக உனக்கு துரத்தி வருகிறதா? கவலை கொள்ளாதே, இனி அத்தனையும் வீழ்ந்து போகும். உன் வாழ்வில் இன்னும் எத்தனை நாள் இந்த வேதனையும் துக்கமும் என்ற கேள்வியும் அதில் உனக்கான வலியின் ஆதங்கத்தை உன் முருகன் நான் உணர்கிறேன். துன்பத்தை கையில் எடுத்துக்கொள்ளாதே என்ற வார்த்தைகள் இப்போதைக்கு உன் மனதிற்கு பத்தாமல் கோபத்துடன் இருக்கும். ஆனால் உன் கழுத்தை நெரிக்கும் எல்லா விஷயத்தையும் நான் சரி செய்து கொண்டுதான் வருகிறேன். இனி வரும் காலங்களில் உனக்கு சந்தோஷமும் நிம்மதியும் உன் வாழ்வில் பூத்து குலுங்கப் போகிறது கண்மணியே. உனக்கு எல்லையில்லாத சந்தோஷம் ஒன்று காத்திருக்கு. என்றும் நீ நன்றாக இருப்பாய். அன்பான வாழ்க்கை வாழப்போகிறாய். நிம்மதியான வாழ்க்கை வாழப்போகிறாய். அதிர்ஷ்டமான அதிர்ஷ்டமான வாழ்க்கை வாழப்போகிறாய். மகிழ்ச்சி தானே தங்கமே? உன் வாழ்வில் அனைத்து மங்களங்களும் உண்டாகப் போகும் நேரம் எது? கவலைகள் எல்லாம் கலைந்து போகும் நேரம் எது? இந்த சுபவேளையில் உன் பயம், கவலை, விரக்தி ஆகியவை உன்னை ஆக்கிரமித்துக் கொள்ளாமல் பார்த்துக்கொள். இவையெல்லாம் எப்போதுமே உன் வளர்ச்சிக்கு தடையாக இருக்கும். எல்லோருக்குமே வாழ்க்கையில் ஏமாற்றம், துரோகம், தோல்விகள் என இருக்கத்தான் செய்யும். இனி எப்போது நல்லது நடக்கும் என்று கவலையில் இருக்கிறாய். கவலை கொள்ளாதே. இனி உனக்கான ஆனந்த காலம், ஆனந்தமான காலம் விரைவில் கிடைக்கப் போகிறது. கஷ்ட நஷ்டங்கள் வாழ்வின் ஒரு பகுதிதான். கஷ்டம் தொடர்கதை ஆகிவிடும் என்று பயப்படாதே. நான் உனக்கு பக்கபலமாக இருக்கும்போது எதற்காக வீண் கவலை? நீ விரும்பும் லட்சியத்தை அடைய ஓயாது உழைப்பதை, உழைத்து கொண்டிருப்பதை நான் பார்த்து கொண்டேதான் இருக்கிறேன். தங்கமே, உன் வாழ்வு சுடர்விட்டு பிரகாசம் அடையப் போகிறது. ஆம் தங்கமே, நிச்சயமாக நடக்கும். இந்த முருகனை நம்புகிறாய் தானே? நம்பு, நிச்சயம் நடக்கும். ஓம் முருகா போற்றி போற்றி.